அரேபியாவின் ஏமன் பகுதியில் உள்ள தைப் என்ற ஊரில் ஒரு சக்திவாய்ந்த குலத்தில் ஹாத்திம் பிறந்தான். அவருடைய தந்தை மிகப் பெரிய நிலத்தரசர். எத்தனையோ ஆட்கள், ஒட்டகங்கள், குதிரைகள், செல்வங்கள் அவர்களிடம் இருந்தது. ஆனால் ஹாத்திம் சிறுவயதிலிருந்தே பெரிய மனம் கொண்டவன். எதையும் தனக்காக வைத்துக் கொள்ளாமல் பிச்சைக்காரர், விருந்தினர், தேவையுள்ளவர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்தளிப்பான். ஒருநாள் ஊரில் பசி கொண்டு வாடியவர்கள் பலர் ஹாத்திமின் வீட்டுக்கு பக்கம் வந்தனர். தந்தை சொன்னார், மகனே, இந்த செல்வம் உன் எதிர்காலத்திற்கு. வீணாக கொடுத்துவிட்டால் நாளை எதுவும் மிச்சமிருக்காது. ஆனால் சிறுவயது ஹாத்திம் பதிலளித்தான். அப்பா, நம்மிடம் இருக்கும்போது பசிப்பட்டவர்களை பார்க்க முடியவில்லை. உணவு இருந்தும் கொடுக்காமல் வைத்திருப்பதே வீண். அந்த நாளிலிருந்தே ஹாத்திம் அனைவராலும் தானசீலன் என அழைக்கப்பட்டான். ஒருநாள் அரண்மனைக்குள் ஒரு துறவி வந்தார். அவர் கையில் ஒரு காலியான பாத்திரம். ஹாத்திம், நீ தானசீலன் என்று கேட்டேன். எனது பாத்திரத்தை நிரப்ப முடியுமா என்றார். ஹாத்திம் உடனே அரிசி, பேரீச்சம், தங்க நாணயம் எல்லாம் ஊற்றினான். ஆனால் அந்த பாத்திரம் அடையாமல் விழுங்கிக் கொண்டே போனது. அங்கு இருந்தவர்கள் சிரிக்கத் தொடங்கினர். இப்படி ஒரு பாத்திரம் நிறைவடையாது. உன்னால் முடியாது ஹாத்திம். ஆனால் ஹாத்திம் சிரித்துக்கொண்டு தன்னுடைய விலைமதிப்புள்ள மோதிரத்தையும் அந்த பாத்திரத்தில் போட்டான். அப்போது தான் பாத்திரம் நிரம்பி நின்றது. துறவி கண்ணீர் விட்டார். மகனே, இது ஒரு சோதனை. பொருளை பார்த்து மனம் தளருமா என தெரிந்து கொள்ள வந்தேன். நீ உண்மையிலேயே பெரிய மனம் கொண்டவன். 7 கேள்விகளின் பயணம் ஆரம்பம். அரேபிய அரசர்களிடையே ஒரு சாபம் பரவியது. ஒரு அழகான இளவரசியை திருமணம் செய்ய விரும்பிய இளைஞன் சாபத்தால் கல்லாக மாறினான். அந்த சாபத்திலிருந்து மீள 7 கேள்விகளுக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற செய்தி வந்தது. அனைவரும் அச்சத்தில் இருந்தனர். யாரும் துணிந்து செல்வதில்லை. அப்போது ஹாத்திம் சொன்னான், என் வாழ்க்கை என் தனிப்பயன் அல்ல. பிறருக்காக வாழ வேண்டும். அந்த 7 கேள்விகளுக்கும் நான் பதில் தேடிச் செல்கிறேன். அவ்வாறு ஹாத்திம் தாய் தனது புகழ்பெற்ற துணிச்சலான பயணத்தை தொடங்கினான். முதல் கேள்வி, உண்மையான அன்பு எது? ஹாத்திம் தனது பயணத்தை ஆரம்பித்தான். பாலைவன மணல்களில் ஒட்டகங்களுடன் சென்றபோது இரவு வானத்தில் நட்சத்திரங்களை பார்த்து எண்ணினான். உலகில் அன்பு என்பது எதுவோ அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது பெற்றோர் பாசமா, காதலரின் நேசமா, நண்பரின் நட்பா, அல்லது வேறெதுவா? பாலைவனம் பாலைவனத்தில் சந்திப்பு. ஒரு நாள் பாலைவனத்தில் தூரத்தில் ஒருவன் குரல் எழுப்பினான். ஹாத்திம் ஓடி பார்த்தான். அங்கே ஒரு முதிய தந்தை தண்ணீர் இல்லாமல் துயரத்தில் இருந்தார். அவருடன் சிறிய குழந்தை ஒன்றும் இருந்தது. குழந்தை பசி கண்ணீர் விட்டது. ஹாத்திம் தன்னுடைய பை திறந்து பேரீச்சம், தண்ணீர் அனைத்தையும் கொடுத்தான். அந்த முதியவர் அழுது கொண்டு சொன்னார், மகனே, நீ எங்களை உயிரோடு காப்பாற்றினாய். உலகில் பெரிய அன்பு என்பது பெற்றோர் பிள்ளைக்கு கொடுக்கும் பாசம்தான். நான் உயிரோடு இருந்தாலும் என் மகன் பசியால் அழுவதை சகிக்க முடியவில்லை. ரோஜா காதலின் சோதனை. அடுத்த நாள் ஹாத்திம் ஒரு கிராமத்துக்கு வந்தான். அங்கு ஒரு இளைஞன் தன்னுடைய காதலியை பார்க்க முடியாமல் துயரத்தில் வாடிக்கொண்டிருந்தான். அவளை திருமணம் செய்ய முடியாத நிலை. அவன் சொன்னான், எனக்கென்று உலகமே அவள். அவள் சிரிப்பு இல்லாமல் என் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை. உண்மையான அன்பு காதல்தான். ஹாத்திம் சிந்தித்தான். இங்கே ஒரு தந்தை சொல்கிறார், பெற்றோர் பாசம்தான் உண்மையான அன்பு.
இளைஞன் சொல்கிறான், காதல்தான் அன்பு. ஆனால் இதில் உண்மை எது? இறுதி விடை. சில நாட்களுக்குப் பிறகு ஹாத்திம் ஒரு காடுக்குள் சென்றான். அங்கே காயம் அடைந்த ஒரு பறவையை பார்த்தான். அதன் கூடு மேலே இருந்தது. பறவையின் குஞ்சுகள் பசியால் கூவின. ஹாத்திம் அந்த பறவையை எடுத்துச் சென்றான். பறவை தன்னுடைய வலியை கவனிக்காமல் தனது சிறிய குஞ்சுகளுக்கு உணவளிக்க முயன்றது. அந்த நேரத்தில் ஹாத்திம் கண்களில் ஒளி மின்னியது. அவன் சொன்னான், உலகில் உண்மையான அன்பு என்பது தன்னலமில்லா அன்பு. அது பெற்றோரின் பாசமாக இருக்கலாம், காதலனின் நேசமாக இருக்கலாம், நண்பனின் நட்பாக இருக்கலாம். ஆனால் அதில் நான் என்ற சுயநலம் இல்லாமல் மற்றவரின் நலனுக்காக உயிரையே அர்ப்பணிக்கத் தயங்காத அன்புதான் உண்மையான அன்பு. அதுவே முதல் கேள்வியின் விடை ஆனது. இரண்டாவது கேள்வி, உலகில் அழகான செயல் எது? ஹாத்திம் தாயின் மனம் உறுதியானது. முதல் கேள்விக்கான விடையை அவர் கண்டுபிடித்துவிட்டார். இப்போது அவர் இரண்டாவது கேள்விக்காக பயணித்தார். புதிய கிராமம். பல நாட்கள் பாலைவனத்தைத் தாண்டி மலைகளையும் ஆறுகளையும் கடந்து அவர் ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தார். அந்த கிராமத்தில் மக்கள் எல்லோரும் முகத்தில் சோகத்துடன் இருந்தனர். ஹாத்திம் கேட்டார், ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள்? ஒருவர் பதிலளித்தார், மகனே, எங்கள் ஊருக்கு அடிக்கடி கொள்ளையர்கள் வருகிறார்கள். அவர்கள் எங்கள் வயல்களை எரித்து பயிர்களை கொள்ளையடிக்கிறார்கள். எங்களுக்கு எதுவும் மிச்சமில்லை. நாங்கள் எல்லாம் பசியோடு வாழ்கிறோம். ஹாத்திம் மனம் உடைந்தது. அவர் கிராம மக்களுடன் சேர்ந்து வயல் உழுதார். அவர்களுக்கு தண்ணீர் தேடித் தந்தார். தனது பையில் இருந்த உணவையும் அனைவருக்கும் பகிர்ந்தார். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. கொள்ளையர்களின் தாக்குதல். அந்த இரவு கொள்ளையர்கள் மீண்டும் வந்தனர். அனைவரும் அஞ்சிப் பின்வாங்கினர். ஆனால் ஹாத்திம் மட்டும் அஞ்சவில்லை. தனது வாள் எடுத்து எதிர்த்து நின்றார். இந்த கிராம மக்களை தொட நினைத்தால் முதலில் என்னை தாண்டியே செல்ல வேண்டும் என்று முழங்கினார். அவரது வீரத்தைக் கண்டு கொள்ளையர்கள் ஓடிவிட்டனர். செர்ரி பிலாசம் உண்மையான அழகு. அடுத்த நாள் கிராம மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஹாத்திமிடம் சொன்னார்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன பரிசு கொடுக்க முடியும்? நீங்கள் எங்கள் உயிரை காப்பாற்றினீர்கள். ஹாத்திம் சிரித்தபடி பதிலளித்தார். உலகில் மிக அழகான செயல் என்பது பயப்படும் மனிதனுக்கு தைரியம் கொடுப்பது, பசியால் வாடுபவருக்கு உணவளிப்பது, துயரத்தில் இருக்கும் ஒருவருக்கு சிரிப்பை மீண்டும் கொடுப்பது. வெளிப்புற அழகு தற்காலிகம், ஆனால் மற்றவருக்காகச் செய்யும் நல்ல செயல் தான் என்றும் அழியாத அழகு. அவ்வாறு இரண்டாவது கேள்விக்கும் அவர் விடை கண்டார். மூன்றாவது கேள்வி, உலகில் மிக மதிப்புள்ள பொருள் எது? முதல் இரண்டு கேள்விகளுக்கும் விடை கண்ட ஹாத்திம் தாய் இப்போது மூன்றாவது கேள்விக்காக பயணம் ஆரம்பித்தார். மலைப்பாதை. அவர் சென்ற பாதை கடினமானது. பாறைகள் நிறைந்த மலைப்பகுதி. குளிர் காற்று வீசியது. ஆனால் அவரது மன உறுதி குறையவில்லை. ஒரு நாள் ஒரு சிறிய குடியிருப்பை அடைந்தார். அங்கு ஒரு முதியவன் கையில் ஒரு பழைய கல் வைத்திருந்தார்.
ஹாத்திம் கேட்டார், தாத்தா, உங்களிடம் உள்ள மிக மதிப்புள்ள பொருள் எது? முதியவர் அந்த கல்லை காட்டி சொன்னார். இதுதான். இதை விற்றால் நிறைய தங்கம் கிடைக்கும். அதனால் என் வாழ்க்கை நடத்த முடியும். ஹாத்திம் சிரித்தார். அவர் நினைத்தார், இவன் நினைப்பது செல்வமே வாழ்க்கையின் மதிப்பு என. பேரரசனின் செல்வம். சில நாட்களுக்குப் பிறகு ஹாத்திம் ஒரு பேரரசரின் அரண்மனைக்கு வந்தார். அங்கே வைரங்கள், தங்கம், முத்துக்கள் எங்கும் மின்னின. அரசன் பெருமையாகச் சொன்னான். உலகில் மிக மதிப்புள்ள பொருள் என்னிடம் இருக்கிறது. அதுதான் செல்வமும் ஆட்சியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு அடிமை பசியால் வாடிய தனது தாய்க்கு உணவு எடுத்து செல்ல முடியாமல் கதறினான். அரசன் அதை புறக்கணித்தான். இதைக் கண்டு ஹாத்திம் மனதில் சிந்தித்தார். செல்வமும் ஆட்சியும் இருக்கிறவர்களுக்கே மனிதாபிமானம் இல்லையெனில் அது எப்படி மதிப்புள்ள பொருள் ஆகும்? ரோஜா அன்பும் நம்பிக்கையும். அடுத்த கிராமத்தில் ஹாத்திம் ஒரு இளம் தம்பதியரை சந்தித்தார். அவர்களிடம் செல்வம் எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்தனர். மனைவி சொன்னாள், எங்களுக்கு தங்கம் வெள்ளி எதுவும் வேண்டாம். என் கணவர் உயிரோடு எனக்காக உழைப்பதே எனக்கு செல்வம். கணவர் சொன்னார், என் மனைவியின் சிரிப்புதான் என் பொக்கிஷம். அதை பார்த்த ஹாத்திம் உடனே உணர்ந்தார். உலகில் மிக மதிப்புள்ள பொருள் தங்கம், வெள்ளி, அதிகாரம் அல்ல. அது நம்பிக்கையுடன் கூடிய அன்பு. அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் எவரும் ஏழையாக இருப்பதில்லை.